ஏங்க ஹார்ட் பிளாக் ஹார்ட் பிளாக்னு சொல்றல, அதுக்கு ஒரு எளிமையான மருந்து செஞ்சு காமிக்க போறாரு. அடுத்தது இந்த அஜீரணம் சம்பந்தமான பிரச்சனை, ஜீரணம் இல்ல, நெஞ்செரிச்சலா இருக்கு, ஏப்பம் வரல, கேஸ் இருக்கு, நரம்பு சம்பந்தமான பிரச்சனை இருக்கு, உடம்பு ஸ்ட்ரென்த் இல்ல, இப்படி அனைத்து வகையான பிரச்சனையும் சரி பண்ணக்கூடிய ஒரு எளிமையான மருந்து செஞ்சு காமிக்கிறேன்றாரு. கலவைய ஒரு பாத்திரத்துல நெய் ஊத்தி தூள் ஆக்கின கல்கண்ட
இதை வந்து சாப்பிடும்போது ஆட்டடைப்பு சரியாகும், நெஞ்சு எரிச்சல் சரியாகும், சூழ வாயு சரியாகும், நரம்பு சம்மந்தப்பட்ட பூரா சரியாகுங்க, ரத்தத்தை சுற்றி ஒன்று ஃபில்டர் பண்ணிடும். மிக அருமையான ஒரு பொக்கிஷங்க அந்த ஜாமு வந்து. திருநெல்வேலி அலுவாதையும் அது.
உணவே மருந்து என்ற அழகிய குடும்பத்தில் என்னோட கூட சேர்ந்து பயணித்துக் கொண்டிருக்கும் என்னுடைய அனைவர்களுக்கும் உங்கள் அன்பு சோரனின் நன்றியும் வாழ்த்துதலும். நம்முடைய அருகில் பார்த்தீங்கன்னா கீழடியிலிருந்து பிச்சை பண்டையா வந்திருக்காரு. ஏங்க ஹார்ட் பிளாக் ஹார்ட் பிளாக்னு சொல்றல, அதுக்கு ஒரு எளிமையான மருந்து செஞ்சு காமிக்க போறாரு. அடுத்தது இந்த அஜீரணம் சம்பந்தமான பிரச்சனை, ஜீரணம் இல்ல, நெஞ்செரிச்சலா இருக்கு, ஏப்பம் வரல, கேஸ் இருக்கு, நரம்பு சம்பந்தமான பிரச்சனை இருக்கு, உடம்பு ஸ்ட்ரென்த் இல்ல, இப்படி அனைத்து வகையான பிரச்சனையும் சரி பண்ணக்கூடிய ஒரு எளிமையான மருந்து செஞ்சு காமிக்கிறேன்றாரு. அது என்ன எப்படி வீடியோ பார்க்கலாம், வாங்க வீடியோக்குள்ள போலாம். வணக்கம் ஐயா.
ஐயா வணக்கங்க.
ஐயா, இன்னைக்கு பெரும்பாலும் பாத்தீங்கன்னா அந்த ஹார்ட் பிளாக் நிறைய பேருக்கு இருக்கு.
ஆமாய்யா,
ஹார்ட் பிளாக் வர்றதுக்கான காரணம் பாத்தீங்கன்னாக்கா உணவியல் முறை மாறி போச்சு, வாழ்வியல் முறை மாறி போச்சு. அதே மாதிரி உழைப்பு இல்ல, உழைப்புக்கேற்ற உணவு இல்ல, இல்ல உணவு இருக்கு, அந்த உணவுக்கு ஏற்ற உழைப்பு அவங்க இடத்துல இல்ல. இந்த ரெண்டு விஷயத்துல அடக்கிடலாம் எல்லா விதமான நோய் வர்றதுக்கான காரணம் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால மீதி எல்லாமே நம்ம பேசிட்டு போலாம். ஜங்க் ஃபுட்டு, ஃபாஸ்ட் ஃபுட்டு, கொழுப்பான உணவுகள், தூக்கம் இல்ல, அதுக்கப்புறம் நிறைய மருந்து மாத்திரைகள் போடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்கள் பாத்தீங்கன்னாக்க நம்ம இதுல கொண்டு போயிட்டே இருக்கலாம். அப்படி கொண்டு போகும்போது பாத்தீங்கன்னாக்க நீங்க சொன்ன நான் சொன்ன இந்த ரெண்டு விஷயத்துல எல்லா விஷயங்களும் பாத்தீங்கன்னா அடங்கிடும் இல்லையா? இப்போ இந்த செஞ்சு காமிக்க போற இந்த மருந்து எப்படி இருக்கும், அது எந்த அளவுக்கு வேலை செய்யும் அப்படின்றத செய்முறைக்குள்ள போயிட்டு நான் பேசலாங்களா?
ம் பேசலாம் ஐயா.
நேர்களே, அந்த செய்முறையை எப்படி செய்யறன்றத இந்த வீடியோல பாருங்க. நண்பர்களே, மொட்டு நீக்கின கிராம்பு எடுத்திருக்காரு. இதை இப்போ வானில போட போறாரு பாருங்க. இப்போ வானில போட்டாரு. போட்டு அதை என்ன பண்றாரு ஐயா கிடைக்கலாம். ஐயா, இதை போட்டு என்ன பண்ண போறீங்க?
அதை போட்டு லேசாக வணக்கி எடுக்கணும்.
நண்பர்களே, இதை போட்டு வணக்கி எடுக்கணும். அதாவது அந்த கிராம்ப்ல மொட்டு இருக்குல்ல, அந்த மொட்டை எடுத்துட்டு அதை போட்டு வணக்கி அதுக்கப்புறம் அதை எடுக்க போறாரு. ஐயா, அடுத்தது என்னங்க ஐயா?
ஏல அரிசி,
அடுத்தது நண்பர்களே, ஏலக்காயில இருக்கிற அந்த அரிசி, ஏல அரிசின்னு சொல்லுவோம், அதையும் பாத்தீங்கன்னாக்க போட போறாரு பாருங்க. ஐயா, அடுத்தது அடுத்தது பாத்தீங்கன்னா ஜாதிக்காய்.
ஜாதிக்காய்,
ஜாதிக்காயை பாத்தீங்கன்னா எடுக்கிறாரு. தீயிலிட்டு பாத்தீங்கன்னாக்கா வறுத்துட்டாங்க. இப்ப அடுத்தது என்ன செய்ய போறாங்கன்றதை நம்ம வீடியோ பார்க்கலாம்.
நண்பர்களே, ஒரு தட்டுல வந்து பாத்தீங்கன்னா அதை கொட்டுறாங்க.
போட்டுங்க. ஆ, அதை வைங்க, அப்படியே வைங்க.
நண்பர்களே, இப்போ நீங்க நெய் பாக்குறீங்க, இது வந்து மாட்டு நெய். இந்த நெய் பாத்தீங்கன்னா இப்போ ஊத்திக்கலாம். பாருங்க, ஊத்துறாங்க நெய். நண்பர்களே, அடுத்து பார்த்தீங்கன்னா உரிச்ச பூண்டு, மலை பூண்டு உரிச்சதை வந்து பார்த்தீங்கன்னாக்க போடுறாங்க. நண்பர்களே, இது மாதிரி பார்த்தீங்கன்னாக்க நெய்ல அந்த பூண்டை வந்து வதக்கணும். இது மாதிரி நெய்யில பூண்டை நல்லா வணக்கணும். வணக்கிட்டு அடுத்தது என்ன செய்யறதுன்றதை நான் பார்க்கலாம். நண்பர்களே, பார்த்தீங்கன்னாக்கா இதை எடுக்கிறாங்க பாருங்க. ஒரு தட்டில் போட்டு இப்போ ஆற வைக்கணும். அதை ஆற வச்சுட்டு அடுத்தது என்ன செய்யறான்றதை நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். நண்பர்களே, பார்த்தீங்கன்னா இந்த பூண்டெல்லாம் இப்போ எடுத்து ஒரு மிக்சியில் போட்டு நெய் ஊற்றி நம்ம ஆட்ட போகிறோம். அது எப்படின்றத இந்த வீடியோவில் பாருங்க, நான் தெளிவாக காமிக்கிறேன். இப்படி தான் இந்த மருந்து செய்யணும். இப்போ பாருங்க, மிக்சியில் போட்டாச்சு. போட்டு நல்லா அரைச்சிடறோம். அரைச்சிட்டு நல்லா கூழ் மாதிரி செஞ்சு அதை எடுத்துக்கலாம் வெளியில. நண்பர்களே, அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் பூண்டு போட்டிருக்காங்க. அதாவது பூண்டையும் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்க நெய்யையும் போட்டு கலந்து அரைச்ச கலவையை ஒரு பாத்திரத்துல நெய் ஊற்றி அதை வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கிளறாங்க.
குமார் ஐயா, ஐயா அந்த கரண்டி எடுங்க. இந்த அது பவுடர் அடிச்சு வச்சோம்லங்க குமார் ஐயா.
அந்த பின்னாடி இருக்கணே.
ஐயா, அது எல்லாத்தையும் வாங்க.
அண்ணே, அதை எடுத்து கொடுங்கண்ணே.
போதும் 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 போதும், அப்புறம் ஊற்றிக்கோ.
சும்மா அதை எடுத்து கொடுங்க. அந்த அந்த அந்த
இருக்கட்டும் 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 இருக்கட்டும், இப்போ இப்போ வேணாம், இருக்கட்டும்
அதை காட்டுங்க. அதான் நான் காமிச்சுக்கிறேன்.
ஐயா. இப்போ வந்து கல்கண்டு போடுறோம்.
நண்பர்களே, அடுத்தது பார்த்தீங்கன்னா கல்கண்டு, தூள் ஆக்கின கல்கண்டை மலைச்சாரல் மாதிரி அப்படியே போடுறாரு.
இல்லை இல்லை, இருக்கட்டும் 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 இருக்கட்டும்.
அப்படியே தூவி விடுறாரு. தூவி விட்டு பார்த்தீங்கன்னாக்க அதையும் கிளற போவாங்க. பார்க்கலாம் எப்படி கிளறாங்கன்ட்டு. இப்போ இந்த பாத்திரத்தில் நெய் இருக்கு, பூண்டு இருக்கு, கல்கண்டு இருக்கு. இது மூணையும் பார்த்தீங்கன்னாக்க கலவையாக போட்டு கிளறாங்க. ஏலக்காய், அதுக்கப்புறம் கிராம்பு மொட்டு நீக்கினது, அதுக்கப்புறம் ஏலரிசி, இது எல்லாம் வருத்தம் இல்லைங்களா?
கிராம்பு,
அந்த பொடி வந்து பார்த்தீங்கன்னா ஜாதிக்காய் இதெல்லாம் அந்த பொடி வருத்தம் இல்லைங்களா?
ஜாதிக்காய்.
அந்த பொடியை வந்து பார்த்தீங்கன்னாக்கா இப்போ நம்ம அதில் தூவுறோம்.
மருந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ இந்த மருந்தை பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா எந்த பக்குவத்துல எடுக்கிறாங்கன்றது தான் நம்ம பார்க்கலாம்.
கொஞ்சம் தேன் இருக்குமா? கொஞ்சமா நூறு எம்எல்
தேன் வந்து ஒரிஜினல் தேன் வச்சிருக்காங்க. அது போதுமான அளவு ஊற்றணும். அதுவும் பார்த்தீங்கன்னாக்கா ஊற்றுறாங்க. ஒரிஜினல் தேன் தான் இதில் போடணும். இப்போ மருந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த மருந்தை இந்த மருந்தை சரியாக செஞ்சு வச்சுக்கணும்னா ஒன் இயர் வரையும் பார்த்தீங்கன்னாக்கா கெட்டு போகாதுன்னு சொல்கிறாங்க.
வச்சு சாப்பிடணும்.
எத்தனை வேளை சாப்பிடலாம் ஐயா?
வேலை சாப்பாட்டுக்கு முன்னாடி காலையில் எந்திரிச்ச உடனே ஒரு வேளை, இரவுல சாப்பாட்டுக்கு பின்னாடி ஒரு வேளை.
சாப்பிட்றதுக்கு முன்னாடிங்களா, சாப்பிட்ட பின்னாடி? ஐயா, இது சாப்பிடும்போது பத்தி முறைகள்
பத்திய முறையெல்லாம் கிடையாது இதுக்கு.
நண்பர்களே, பத்தி முறையும் கிடையாது அப்படின்றாரு.
ஐயா இதில் வந்து ரெண்டுலேருந்து மூணு கிராமுங்கய்யா.
ம்
குழந்தைகளுக்கு ரெண்டு கிராம் கொடுக்கலாம்.
ம்
இப்போ அடம் பிடிக்கிறதுல காலையில் சாப்பிட மாட்டேங்குது, மதியம் சாப்பிட மாட்டேங்குது.
ம் ம்
அந்த குழந்தைக்கு அதை கொடுத்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அதை சாப்பிட்ருங்க.
ம் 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 ம்
நம்ம ஒன்றுமே சொல்ல வேணாம். இதை கொடுக்கணும், செஞ்சு இப்படி கொடுக்கணும்.
ம்
அவங்க செய்ய முடியாட்டி வைத்தியர்கள் அந்தந்த இடத்துல இருக்க வைத்தியரை நாடி இந்த மாதிரி செஞ்சு வாங்கிக்கிற வேண்டியதாங்க.
ஓகேங்கய்யா. இப்போ இதை சாப்பிட்றதுனால என்னென்ன பிரச்சனைகள் சரியாகும் சொல்லுங்க.
ஐயா இதை சாப்பிட்றதுனால ஹார்ட்டு வந்து அடப்பு வந்து சரியாகும்யா.
எத்தனை பிளாக் இருந்தால் சரியாகும்?
அது வந்து சிறுசாக இருக்கிறது சரி பண்ணிடலாம்யா.
ம்
ரொம்ப பெருசாக இருக்கிறத வந்து அதுக்கு வேறு மருந்து இருக்குங்கய்யா.
ம் Okay okay.
அதை அடுத்த வீடியோவில் நம்ம கொடுப்போம்யா. இதை வந்து சாப்பிடும்போது ஹார்ட் அடப்பு சரியாகும், நெஞ்சு எரிச்சல் சரியாகும், சூழ வாயு சரியாகும், நரம்பு சம்மந்தப்பட்ட பூரா சரியாகுங்க.
ம் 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 ம்
ரத்தத்தை சுற்றி ஒன்று ஃபில்டர் பண்ணிடும். மிக அருமையான ஒரு பொக்கிஷங்க அந்த ஜாமு வந்து. இது வந்து நம்ம உணவுப் பொருளாக தான் வருது.
ம் மருந்து பார்த்தீங்கன்னாக்க ஹார்ட் பிளாக் பிகினிங் ஸ்டேஜ் இருக்குது, மைல்டாக இருக்குது அப்படின்றவங்க சாப்பிடும்போது சரியாகும் அப்படின்னு ஐயா சொன்னார். நண்பர்களே பார்த்தீங்கன்னாக்கா அழகாக கொஞ்சமே எடுத்து காமிக்கிறாரு. இது எதுக்கு அப்படின்றது நம்ம அவர்கிட்ட கேட்கலாம். இந்த ஹார்ட் பிளாக் பிகினிங் ஸ்டேஜ் இருக்குல்ல, அது வந்து பார்த்தீங்கன்னாக்கா சரியாகும்னு சொல்கிறாரு.
ஆமாம், முதல் ஐயா எடுத்து சாப்பிட்றோம், ரத்தத்தை ஃபில்டர் பண்ணுறோம்.
ம் ம் நீங்கள் ஐயா, நீங்கள் சாப்பிட்டு காமிங்களா ஐயா?
சொல்லுங்கள், சாப்பிட்றோம் சொல்லுங்கள்.
எப்படியா இருக்குது டேஸ்ட்டு?
ஐயா அப்படியே வந்து குளுக்கோஸ் மாதிரி கரைஞ்சி போயிடுச்சுங்க.
குளுக்கோஸ் மாதிரி கரைஞ்சி போச்சுங்களா?
ஆமாங்க, குளுக்கோஸ் மாதிரி கரை நாக்கில் வச்சாவே போதும். திருநெல்வேலி அலுவாதே அது.
நானும் சாப்பிட்டு காமிக்கிறேன். சூடாக இருக்குது, நல்லா இனிப்பு சுவையாக இருக்குது. என்ன நண்பர்களே, இது மாதிரி பிரச்சனை இருக்கிறவங்க கண்டிப்பாக இதை சாப்பிட்டு பாருங்க. இந்த மாதிரி பிரச்சனை உள்ளவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. மீண்டும் இன்னொரு அருமையான பதிவு சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வணக்கம் ஐயா.
வணக்கங்கய்யா, வணக்கங்கய்யா.